Thiru Prashanth Kishore அவர்களையும் மேடைக்கு வருமாறு அன்புடன் அழைக்கிறேன்.
நன்றி, அனைவருக்கும் நன்றி. காலையில் இருந்து கலை நிகழ்ச்சிகள், ஆவணப்படங்கள் எல்லாம் நிறைவு செய்து முறைப்படி அபிஷியலா ஃபார்மலா முறைப்படி தமிழக வெற்றி கழகத்தினுடைய இரண்டாம் ஆண்டு துவக்க விழா பிரம்மாண்டமாய் ஆரம்பிக்கிறது. யாரை வாழ்த்தி தொடங்குவது? யாரை வாழ்த்தி தொடங்குவது? எங்கள் தாயை வாழ்த்தி தொடங்குகிறோம். அனைவரும் தமிழ்தாய் வாழ்த்து பாட எழுந்து நில்லுங்கள். தமிழ்தாய் வாழ்த்து பாட வருகிறார் நேகா.
நீராரும் கடலுடுத்த நிலமடந்தை கெழிலொழுகும் சீராரும் வதனமென திகழ்பரத கண்டமிதில் தெக்கணமும் அதிர்ச்சிறந்த திராவிடனல் திருநாடும் தக்க சிறு பிறைநுதலும் தரித்தனரும் திலகமுமே. அத்திலக வாசனை போல் அனைத்துலகும் இன்பமுற எத்திசையும் புகழ் மணக்க இருந்த பெரும் தமிழனங்கே தமிழனங்கே உன் சீரிழமை திறம் வியந்த செயல் மறந்து வாழ்த்ததுமே வாழ்த்ததுமே வாழ்த்ததுமே.
நன்றி நேகா.
உங்கள் அன்புக்கு நன்றி நேகா. Thank you so much. அனைவரும் அமரலாம்.